Welcome IK academy. இந்த அகாடமி வீடியோஸ்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், ப்ரொஃபசர்ஸ்லாம் வந்து டக்கிங்லாம் பண்ணிட்டு ஃபுல் ஹேண்ட்லாம் போட்டு டீசெண்டா எடுப்பாங்க. நீ என்னப்பா டிஷர்ட்டை போட்டு வந்துட்டு welcome IK academy அப்படிங்கிறதுக்கான காரணம் இருக்கு, ஓகேங்களா? என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்க போற டாபிக் எப்படி, ஓகேங்களா? என்ன அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்ல ஃபுட்பாலை பத்தி. அப்ப ஃபுட்பால் டிஷர்ட் போட தானே மதிப்பா இருக்கும், ஓகேங்களா? சோ அந்த ஃபுட்பாலை பத்தி இங்க டிஎன்எஸ்சிஆர்பியா இருக்கட்டும், இல்ல ஓவரால் டிஎன்பிசியா இருக்கட்டும், இல்ல ஆர்ஆர்பி கொஸ்டின்ஸா இருக்கட்டும், ஆனா கவர்மெண்ட் எக்ஸாம் எடுத்துக்கிட்டாவே ஸ்போர்ட்ஸை பத்தி கேட்காம இருக்க போறாங்க. அதுலயும் ஸ்போர்ட்ஸ்ல current affairs பத்தி கண்டிப்பா கேட்டே ஆவாங்க. சோ அந்த current affairs எல்லாம் நாலேஜ் எடுத்துக்கணும்ல. எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் நான் வேற சேனல் எதுவும் பார்த்தது இல்ல. சோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பசங்களுக்கு அதை கொடுத்துடலாங்கிறதுக்காக முடிவு வந்தாச்சு, ஓகேங்களா? சோ ஃபுட்பாலை பத்தி தெளிவா டக்கு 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 டக்குன்னு இந்த பாயிண்ட்ல கேட்கப்படும்பா அப்படிங்கிற அளவுக்கு எடுத்து வச்சாச்சு. சோ அந்த பாயிண்ட் பத்தி தான் பார்க்க போறோம், ஓகேங்களா? இந்த FIFA world cup அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து உலக மக்கள், அதாவது வேர்ல்டு வைட்ல இருக்க எல்லா நாடுகளும் சேர்ந்து இந்த மேட்ச் வந்து ரன் பண்ணுவாங்க. சோ அந்த மேட்ச்ல இப்ப பிரசன்டா நடந்திருக்கும், ஏன்னா current affairs தான் கேட்க போறாங்க. அப்படி லாஸ்டா எப்ப அந்த வேர்ல்டு கப் நடந்திருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா 2022, ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணீங்க, 2022ல தான் வேர்ல்டு கப் நடந்திருக்கு. சோ அந்த 2022 வேர்ல்டு கப்பை வந்து யார் தான் வின் பண்ணா? ஏன்னா அவங்க ரொம்ப முக்கியம் இல்ல, வின் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, சோ அப்படி பாத்தீங்க அப்படின்னா எந்த டீம் அப்படின்னா அர்ஜென்டினா அப்படிங்கிற ஒரு டீம் தான் வந்து வின் பண்ணிருக்கு, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். பட் இந்த ஃபுட்பாலை பத்தி நாலேஜ் இல்லாத பர்சன்ஸ்க்கு அது வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நானே வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் ஃபுட்பால்லாம் பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, ஓகேங்களா? சோ அந்த அர்ஜென்டினா தான் வின் பண்ணாங்க வேர்ல்டு கப்பை. எப்ப? 2022ல, ஓகேங்களா? 2022ஓட வின்னர்ஸ் வந்து அர்ஜென்டினா தான். சரி, இப்ப இந்த டீம்லாம் ஓகேப்பா, யாராச்சும் ஒரு பர்சன் நல்லா விளையாண்டு அந்த டீமையே காப்பாத்தி விட்டுருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்கல்ல. சோ அந்த பர்சன் வந்து நமக்கு ஏதாவது ஃபேமஸான லயோனல் மெஸ்ஸி, ஓகேங்களா? லயோனல் மெஸ்ஸி இந்த பர்சன் பேரை கேட்டோன்னா சில பேருக்கு பயம் வரும். அந்த அளவுக்கான ஃபேன் பேஜ் இருக்கு, அந்த அளவுக்கான அவரோட எஃபர்ட் இருக்கு. ஃபுட் ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரிச்செறிஞ்சிருவாப்ல மனுஷன், அந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா? சோ 2022ல அர்ஜென்டினாக்காக விளையாண்டு கொடுத்து அந்த டீமை ஜெயிக்கவும் வச்சிருப்பாரு, ஓகேங்களா? சரி, அந்த மனுஷன் வந்து டீமுக்காக மட்டும் தான் விளையாண்டாரா, அவருக்குன்னு எதுவுமே கிடைக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா அந்த பர்சனுக்காக ஒரு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கோல்டன் பால், ஓகேங்களா? இப்ப வந்து ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு அதுல என்ன பண்ணாங்களோ தனியா அவங்களுக்கு ஒரு ஷீல்டோ இல்ல ஒரு அவார்டோ கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்படிங்கிற அவார்டு தான் என்ன அப்படின்னா கோல்டன் பால். அதை யார் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லயோனல் மெஸ்ஸி தான் வச்சிருக்காரு, ஓகேங்களா? இப்ப புரியுதா ஏன் பேரை கேட்டேன்னு சும்மா அதிர்து அப்படின்னு சொல்ற விஷயம்? ஓகே, சோ இந்த லயோனல் மெஸ்ஸி மட்டும் அர்ஜென்டினாக்காக விளையாட கொடுக்கல, ஓவரால் டீமுமே நல்லா பார்ட்டிசிபேட் தான் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு தானே கேக்குறீங்க? நான் வந்து லயோனல் மெஸ்ஸி மட்டுமே புகழ்ந்து பேசிருக்கலாம், இங்க அது கேட்டரே கிடையாது. ஏன்னா கோல்டன் பூட்டுங்க விஷயத்தை அவங்க தான் எடுத்துருக்கணும், பட் கிடையவே கிடையாது. கோல்டன் பூட்டு யார் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மெஸ்ஸியை சொன்னோன்னே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆப்போசிட்ல யார் இருப்பா, ரொனால்டோ இருப்பார், ரொனால்டோ தான் வாங்கியிருப்பார் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. டெஃபினட்டா ரொனால்டோ கிடையாது. 2022ல கோல்டன் பூட்டை யார் வாங்கினாங்க அப்படின்னா கிலியன் எம்பபேப், ஓகேங்களா? இந்த மனுஷன் தான் வாங்கியிருக்காரு. இந்த மனுஷன் லிஸ்ட்லயே இல்லையப்பா, எப்படிப்பா இவர் வாங்கினார் அப்படின்னா மனுஷன் 8 கோல் போட்டிருக்காப்ல, ஓகேங்களா? ஒரே சீசன்ல 8 கோல் முடிச்சு விட்டுருக்காப்ல. சோ அதனால வந்து அந்த கோல்டன் பூட் வந்து அவர் தான் வச்சிருக்காரு, ஓகேங்களா? சரி, இதெல்லாம் ஓகே. அந்த ஃபிஃபாங்கிற அந்த ஃபிஃபானா என்ன ஃபர்ஸ்ட் அதை சொல்லு அப்படிங்கிறீங்க. புரியுது புரியுது, ஏன்னா புரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, புரியவங்களுக்கு தானே பிரச்சனையே. ஓகே, ஃபிஃபா வேர்ல்டு கப் அப்படிங்கிறத வந்து உலக அளவுல நடக்கிற எல்லா நாடுகளும் சேர்ந்து அந்த ஒரு வேர்ல்டு கப்பை, அதாவது ஒரு கால்பந்து போட்டியை வைப்பாங்க. அந்த ஃபிஃபாங்கிறதுக்கு ஃபுல் ஃபார்ம் வேணும்ல, சும்மா ஃபிஃபா ஃபிஃபா ஃபிஃபானா என்ன அர்த்தம், ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கணுங்களா? ஓகே ஓகே, ஃபிஃபாங்கிறது Federation Internationale de Football Association அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஆனா இது வந்து இங்கிலீஷ் கிடையாது, பிரெஞ்சு மொழி, ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து இங்கிலீஷ் கிடையவே கிடையாது, பிரெஞ்சு மொழி, ஓகேங்களா? பிரெஞ்சு மொழியில தான் Federation Internationale de Football Association அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் நீங்க டிவி எல்லாம் பாக்குறப்ப இதை கத்தி பயங்கரமாலாம் சொல்லுவாங்க, ஓகேங்களா? சோ அதுதான் வந்து இந்த ஃபிஃபாக்கான ஃபுல் ஃபார்ம். எப்பா சூப்பர்ப்பா. இந்த ஃபிஃபா வேர்ல்டு கப் எப்பதான்ப்பா ஆரம்பிச்சாங்க? இந்த ஒரு 2025ல ஆரம்பிச்சிருப்பாங்களா, இல்ல ஒரு 20ல ஆரம்பிச்சிருப்பாங்களா, ஒரு 18ல ஆரம்பிச்சிருப்பாங்களா? கிடையவே கிடையாது. 1930லயே வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃபா வேர்ல்டு கப்புங்கிறது ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, ஓகேங்களா? 1930லயே வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, ஓகேங்களா? சரி, இந்த 1930லயே ஸ்டார்ட் பண்ணாங்களா, அதுக்கு முன்னாடி ஃபுட்பாலே கிடையாதா, யாரும் விளையாடுறதே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா விளையாண்டாங்க, பட் வேர்ல்டு கப்புங்கிற விஷயம் கிடையாது. ஸோ அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1930ல தான் கொண்டு வந்தாங்க. சரி, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த ஓவரால அப்ப இருந்து விளையாண்டு இருக்காங்க, அப்ப ஏதாச்சும் ஒரு டீம் வந்து நிறைய வந்து சாதிச்சிருப்பாங்களா, நிறைய வந்து கப் அடிச்சிருப்பாங்களா, அப்ப அந்த டீம் பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தெளிவா கேக்குது எனக்கு, ஓகேவா? பிரேசில் தான் அடிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? பிரேசில் தான் அடிச்சிருப்பாங்க. கொஞ்ச நஞ்சல்ல 5 கப்பு வச்சிருப்பாங்க, ஓகேங்களா? சென்னை சூப்பர் கிங்ஸ் மாதிரி 5 கப்பு வச்சிருப்பாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேசில் தான் வச்சிருப்பாங்க, ஓகேங்களா? சரி, இப்ப இந்த 2022ல ஏதோ ஃபிஃபா வேர்ல்டு கப் நடந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது வந்து எங்க நடந்துச்சு, அந்த பிளேஸ் மட்டும் கொஞ்சம் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கத்தார்ல நடந்திருக்கும், ஓகேங்களா? 2022 வேர்ல்டு கப் எங்க நடந்திருக்கும் அப்படின்னா கத்தார்ல நடந்திருக்கும், ஓகேங்களா? இந்த கத்தார்ங்கிறது ஆல்மோஸ்ட் சவுதி ஏரியா அந்த சைடு தான் இருக்கும், ஓகேங்களா? சரி, இதெல்லாம் போயிடுச்சு. ஓவராலா எத்தனை டீம் தான் இருக்கு? சும்மா இவங்க 2 டீம் மட்டுமே பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, மொத்தம் எத்தனை டீம் தான் இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 32 டீம்ஸ் இருக்கு, ஓகேங்களா? 32, ஓகேங்களா? 32 அணிகள் இருக்கு இந்த உலக கோப்பை விளையாடுறது இருக்கு, ஓகேங்களா? சரி, இதெல்லாமா மட்டும்தான் முடிஞ்சா? அப்ப பிரசன்ட் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஃபியூச்சரை பத்தி சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா 2026ல எங்க நடக்கும், யார் யார் சேர்ந்து நடத்துறா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க ஆல்ரெடி. சோ அப்படி 2026ல ஃபிஃபா வேர்ல்டு கப்பை நடத்த போற 3 நாடு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா, ஓகேங்களா? தென் கனடா, மெக்சிகோ. இந்த 3 நாடு சேர்ந்து தான் ஃபிஃபா வேர்ல்டு கப்பை 2026ல நடத்த போறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல 2026 பத்தி பேசாம இருக்க போறதே கிடையாது. ஸோ 26 சொன்னோடனே நிறைய மைண்ட் தாட்ல வரும், அதெல்லாம் ஃப்ரீயா விட்டுருங்க. இப்போதைக்கு அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ இவங்க மட்டும் தான் ஃபிஃபா வேர்ல்டு கப்பை நடத்த போறாங்க, ஓகேங்களா? சரி, இது மட்டும் தான் போதுமா, இல்ல இதுக்கப்புறம் ஃபுட்பாலை பத்தி நிறைய இருக்கு அதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னா இது ஒரு ஷார்ட் வீடியோ மட்டும் தான், ஓகேங்களா? ஸோ ஃபுட்பாலை பத்தி ஃபுல் டீட்டெயிலா உங்களுக்கு வீடியோ வேணும், இல்ல நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும் ஸ்போர்ட்ஸை பத்தி, ஃபுட்பால், கிரிக்கெட், ஹாக்கி இந்த மாதிரி நிறைய பத்தி நாலேஜ் வேணும், ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய யூஸ் ஆகுது அப்படின்னு விஷயம் தெரிஞ்சு அப்படின்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படி வீடியோஸ்ல கண்டிப்பா அதை பத்தி எல்லா அப்டேட்ஸும் கொடுக்குறேன். ஓகேங்களா? தென் இம்பார்ட்டன்டான விஷயம், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.